யார் இந்த Rohana Wijeweera?
යට කරලා ඉන්න. ඒගොල්ලෝ ඇස් ඇරිලා අවදි වෙලා සැබෑ ලෙසින් Tamanට.
ஏன் இவரை 35 வருடங்களாகியும் கொண்டாடுகிறார்கள், புரட்சியின் தலைவராக பார்க்கிறார்கள், ஒரு வீரனாக காண்கிறார்கள்? இதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஆம், Rohana Wijeweera 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி கொட்டேகொட மாத்தறையில் பிறக்கிறார். இவர்தான் மக்கள் விடுதலை முன்னணி எனும் JVPயை நிறுவியவர். ஆண்டான் அடிமை கிடையாது, முதலாளிமார் தொழிலாளிகளை அடக்க முடியாது, தொழிலாளர் வர்க்கத்தில் அரசியல் கல்வி வளர்ச்சி அடைய வேண்டும் என முழங்கியவர். ஏழை தொழிலாளர்களின் வளர்ச்சிக்கு போராடும் கம்யூனிச கொள்கையை இலங்கையில் விதைத்தவர். இதற்காக இலங்கையில் 1971, 1987 இருமுறை போராட்டங்களை அரசுக்கு எதிராகவும் முதலாளிமாருக்கு எதிராகவும் நடத்தியவர். 1987 புரட்சி வெற்றியை நோக்கி பயணிக்கின்ற போது அந்த நேரத்தில் பிரதமராக இருந்த பிரேமதாஸ் அவர்கள் ஒரு சூழ்ச்சியை மேற்கொள்கிறார். என்ன சூழ்ச்சி என்றால், அப்போதும் உட்படை தளபதிகளில் ஒரு சிலர்களை கொலை செய்ய வைக்கிறார். அந்த கொலையை செய்துவிட்டு அந்த பழியை புரட்சியாளர் தோழர் Rohana Wijeweera மீது போடுகிறார். அப்போது இருந்த ஊடகங்கள் வாயிலாக பரப்பவும் செய்கிறார். அன்றைய காலகட்டத்தில் ஊடகம் என்றால் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமும் இலங்கை அரசுக்கு சொந்தமான செய்தித்தாள்கள் மட்டுமே காணப்பட்டதனால் பிரேமதாசவால் பரப்பப்பட்ட அந்த செய்தியை பாதுகாப்பு படையினரும் மக்களும் நம்புகிறார்கள். இதனால் கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் JVPயினர்களை சுட்டு கொலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இதில் சுமார் 60,000க்கு மேற்பட்ட போராளிகள், புரட்சியாளர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். 1989ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி ஆமியால் உலப்பனை எனும் இடத்தில் வைத்து Rohana Wijeweera கைது செய்யப்படுகிறார். அன்றைய தினத்தில் உலப்பனையிலிருந்து கொழும்புக்கு அழைத்து வரப்பட்ட Rohana Wijeweera நவம்பர் 13ஆம் தேதி பொரளையில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டு டயரில் இட்டு தீயிடப்படுகிறார். இந்த நல்ல உள்ளத்தின் அறுவடையையே, நல்ல எண்ணத்தையே இன்று நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவில் கண்டு கொண்டிருக்கிறோம், காணப்போகிறோம். எனவே இந்த தலைவரை பற்றி நாம் தெரிந்து வைப்பது மிகவும் கட்டாயமாகவும் தேவையாகவும் இருக்கிறது.
මේ රටේ ජනතාව ඉවසගෙන හිටියා. බඩු මිල ඉහළ ගියා. ගෑස් මිල නැති වුණා. වංචනිකයන් අධිකරණ වලින් නිදහස් වෙනවා. නීතිපතිවරයා ගිහලා ෆයිල් අස් කරගන්නවා. මිනිස්සු ඉවසගෙන හිටියා මේවා දිහා. මෙච්චර අර්බුදයක් තියද්දී ඇමතිවරු ගිහලා ජල ක්‍රීඩා කරන මාලදිවයිනේ. තව ඇමතිවරු ගිහලා ඩුබායි වලින් හෙලිකොප්ටර් වලින් පනිනවා. මේවා ඔක්කොම ජනතාව බලාගෙන හිටියා. මේ දැවැන්ත දෙයක් ඇති විසඳුම් හෙව්වේ නෑ. පොහොර දෙන්න කියලා ඇඬුවා ගොවි ජනපදවල මන්ත්‍රීවරු. ඇහුවද? ගොවි ජනපද වලින් ආණ්ඩු ඉන්න මන්ත්‍රීවරු ඒගොල්ලන්ගේ ආණ්ඩු පක්ෂ රැස්වීම වලින් ඇඬුවා පොහොර දෙන්න කියලා. යන්න බෑ කිව්වා පොහොර දෙන්න කියලා. ඇහුවද?
நான் கூறிய தகவல்களை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் இவர்தான். இவர்தான் இந்திரா டி சில்வா. இவர் யார் என்று நீங்கள் கேட்டால், தோழர் விஜயவீரவை கைது செய்து அவரை விசாரணைக்கு உட்படுத்திய போது இவரால் தான் அந்த போட்டோக்கள் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டோக்கள் தான் அப்போதைய ஜனாதிபதிக்கும் அனுப்பப்பட்டிருந்தது. இவர் ஒரு இராணுவ வீரராக இருந்த போதிலும் இவர் ஒரு மக்கள் விடுதலை முன்னணியின் அடிமட்ட தொண்டராகவும் காணப்பட்டிருந்தார். பிறகு இந்த விடயங்களை இவர் உலகுக்கு வழிகாட்டியதற்காக வேண்டி 7 வருட சிறை தண்டனையும் அனுபவித்தது குறிப்பிடத்தக்கது.